மஞ்சள் வெயில் மாலை.
Hi, hello, வணக்கம் and welcome to the show Manjal Veyil Maalai. காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் ஒரே டென்ஷன், ஸ்ட்ரெஸ்ஸு, பிஸியாக போயிட்டு இருக்க நம்ம லைஃப்பில் ஈவினிங்க்கு மேலே கொஞ்சமாவது வந்து பிளசண்ட்டாக பீஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு நினைப்போம். ஸோ இந்த மாதிரி டைமில் தான் நம்ம சூப்பரான நாலு செக்மெண்ட்ஸோட இந்த ஷோவை டெய்லி பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு என்னென்ன அற்புதமான விஷயங்கள்லாம் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு அப்படிங்கிறத பாருங்க.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். டெய்லி நம்மளோட லைஃப்ல ஒரு சமநிலையும் மன அமைதியும் தேடி தான் ஓடிட்டு இருக்கோம். ஸோ அப்படிப்பட்ட நிலையை அடையிறதுக்கு ரொம்ப சிறந்த வழி வந்து யோகாசனம் செய்யறது தான். அப்படிப்பட்ட யோகாசனத்தை இவங்க எவ்வளவு ஈஸியா சொல்லி தராங்க அப்படிங்கறத பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பயிலுமா பார்க்கக்கூடியது வந்து மூட்டு வலிக்கான முத்திரைகள். அது எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம் வாங்க. மூட்டு வலிக்கான முத்திரைகள்லாம் வந்து நம்ம பார்க்க போறோம். இந்த பகுதியில மூன்று முத்திரைகள், முக்கியமான மூன்று முத்திரைகள் வந்து பார்க்கலாம். முதல் முத்திரை வந்து வருண முத்திரை. வருண முத்திரை நமக்கு ஏற்கனவே நமக்கு தெரியும், இல்லை வந்து சொல்லியிருப்போம். நம்ம வந்து நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் இருக்கு. அதை மாதிரி வந்து வருணன்னா தண்ணீர், தண்ணீர் வந்து நீர் முத்திரையும் கூட சொல்லுவாங்க, வருண முத்திரை. இப்போ இந்த சுண்டு விரலையும் இந்த கட்டை விரலையும் வந்து அப்படியே வந்து சேர்த்து வைக்க போறோம். வச்சுட்டு மற்ற மூணு விரலை நீட்டிட போறோம். அப்படியே நம்ம உள்ளங்கை வந்து மேலே நோக்கி இருக்கிற மாதிரி பார்த்துட்டு நம்ம மடி மேலே வச்சுக்கலாம். இதுல வந்து எந்த ஆசனம் வேணாலும் உட்காந்துருக்கலாம். நான் வந்து வஜ்ராசனால வந்து உட்காந்துருக்கேன். வஜ்ராசனா போட முடியலன்னா நீங்க வந்து அப்படியே நார்மலாக சுக்காசனா உட்காரலாம். அப்படியும் கால் கீழே வைக்க முடியல, வயசானவங்களா இருந்தீங்கன்னா நீங்க நாற்காலியில வந்து உட்காந்துக்கலாம். இதுல வந்து ஒரு சில வினாடிகள் மற்ற மூணு விரலும் நல்லா நீட்டி வச்சிருக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். சில வினாடிகள் தளர்த்திக்கலாம். அடுத்த முத்திரை சந்தி முத்திரை. இதுல வந்து இப்போ பார்த்தோம்னா இதுக்கு முன்னாடி உள்ள முத்திரைகள்லாம் வந்து பார்த்ததுல வந்து ரெண்டு கைகளும் வந்து ஒரே மாதிரி வந்து வச்சிருப்போம். இந்த சந்தி முத்திரையில வந்து வேற மாதிரி வைக்க போறோம். அதாவது வந்து வலது கையில வந்து நம்ம என்ன பண்ண போறோம்னா இந்த மோதிர விரலையும் இந்த கட்டை விரலையும் சேர்த்து வைக்க போறோம். இடது கையில பார்த்தீங்கன்னா நம்மளோட நடு விரலையும் கட்டு விரலையும் சேர்த்து வைக்க போறோம். அதை வந்து அப்படியே மாத்தி வைக்கக்கூடாது. வலது கையில வந்து மோதிர விரல், இடது கையில வந்து நடு விரல், இது மட்டும் சேர்த்து வச்சுட்டு நம்ம அப்படியே வைக்க போறோம். மற்ற மூன்று விரல்கள் வந்து நீட்டி இருக்கணும். சில வினாடிகள் தளர்த்திக்கலாம்.
அடுத்த முத்திரை அப்பான வாயு முத்திரை. அப்பான வாயு முத்திரையில் வந்து நம்ம என்ன பண்ணணும்னா இந்த நடுவிரல், மோதிர விரல், அதுக்கப்புறமேட்டு கட்டை விரல், இந்த மூணுத்தையுமே வந்து நம்ம இப்படி சேர்த்து வைக்க போகிறோம். சேர்த்து வச்சுட்டு மற்ற ரெண்டு விரல்களை வந்து நம்ம நீட்டி வைக்க போகிறோம். வச்சுட்டு மடி மேலே வச்சுருக்கலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியிடலாம். சில வினாடிகள் தளர்த்திக்கலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போது நம்ம மூன்று முத்திரைகள் வந்து பார்த்தோம். முதல்ல வந்து வருண முத்திரை, அதுக்கப்புறமேட்டு சந்தி முத்திரை, அதுக்கப்புறமேட்டு அப்பான வாயு முத்திரை. இப்போ மூட்டு வலியில் பார்த்தீங்கன்னா இந்த இளம் வயதுலேருந்தே வந்து நிறைய பேருக்கு வந்து ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. அது ஏன்னா வந்து சரியான சாப்பாட்டுலேருந்தும் சரியாக வர மாட்டேங்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளை ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் சொல்லக்கூடிய வந்து அந்த உடலுக்கான அந்த பயிற்சிகள் வந்து கொடுக்காதனாலையும் வந்து இந்த மாதிரி வந்து மூட்டு வலி பிரச்சனைகள்லாம் வந்து ஜாஸ்தியாக வருது. ஸோ அவங்களுக்காக வந்து இந்த முக்கியமான சுலபமான வந்து இந்த மூணு முத்திரைகள் வந்து செய்கிறோம். அப்பான வாயு முத்திரைங்கிறது வந்து நம்மளோட உடம்புல வந்து ஏற்கனவே வந்து ஐந்து ஐந்து பிராணங்கள் இருக்கும், உப பிராண பிராணங்கள் இருக்கும். இந்த அப்பான பிராணங்கிறது வந்து நம்மளோட இடுப்பு பகுதியிலேருந்து கீழ் நோக்கி செல்லக்கூடிய வந்து அப்பான வாயு வந்து இருக்குது. அது அந்த செய்ய அந்த முத்திரைகளோட செய்யும் போது பார்த்திங்கன்னா அந்த பலன்கள் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். நம்மளோட மூட்டு வலிக்கு வந்து நல்லாவே வந்து ரிலீஃப் கிடைக்கும். இந்த மூன்று முத்திரைகளையும் முயற்சி செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம்.
English பார்த்தீங்க அப்படின்னா ஒரு யூனிவர்சல் லாங்குவேஜ்ங்க. எங்கே போனாலும் இங்கிலீஷ் இருந்தால் உங்களால் பொழைச்சிக்க முடியும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு யூஸ்ஃபுல்லான லாங்குவேஜை இவங்க எவ்வளோ ஈஸியாக சொல்லித் தராங்க அப்படிங்கிறத பாருங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இங்கிலீஷில் பேசலாங்கிற நிகழ்ச்சியில் புதுசாக என்னெல்லாம் பார்க்க போகிறோம், ஏற்கனவே என்னெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்ற ஒரு சின்ன ரீகாலோட போயிடலாமா? அதுக்கு முன்னாடி ஹோம்ஒர்க் செக் பண்ணிக்கலாம் இல்லையா? ஹோம்ஒர்க்ஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ஹோம்ஒர்க்ஸ் பண்ணதை எழுதுனதுமே நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்க, கண்டிப்பாக பேசி பழகிருப்பீங்க. Because speaking skill is very இம்பார்ட்டன்ட்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? ஸோ பேசி பழகுங்க. ப்ரொனவுன்சியேஷனை கொஞ்சம் கான்சன்ட்ரேட்டடாக வந்து வாட்ச் பண்ணுங்கள். So pronunciation is very mandatory. அது வந்தாலே உங்களுக்கு அழகாக நீங்கள் என்ன பண்ண ஆரம்பிச்சுங்க, ஃப்ளூயண்ட்டாக பேச ஆரம்பிச்சிருவீங்க. ஓகே, ஸோ இப்போ நம்ம இன்றைக்கி ஏற்கனவே என்ன பார்த்துக்கிட்டு இருக்கோம், அதாவது பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ். டென்சஸில் எக்ஸ்க்ளூசிவாக நம்ம என்ன பண்ணோம், டுவெல் கைண்ட்ஸ் ஆஃப் டென்சஸில் ஒரு டென்ஸை பற்றி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். Which is name call என்னது, ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ். ஃபியூச்சரில் பேசக்கூட விஷயத்தை நம்ம என்ன பண்ணோம், எப்படி பர்ஃபெக்டாக பேசலாங்கிறத பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அப்படி பர்ஃபெக்டாக பேசலாம் அப்படிங்கும் போது அந்த பர்ஃபெக்ஷன்ஸ் எங்கிறது எப்படி கொடுக்குறாங்க, so which is mention as a rule இல்லையா? அந்த ரூல் வச்சு தான் நமக்கு வருது. அந்த ரூலை நம்ம எப்படி அமைக்கணும் அப்படிங்கிறது இருக்குது. ஃபர்ஸ்ட் அந்த ரூல் என்னங்கிறத தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், you can directly go for a sentence. So ஆனால் அதுக்கு முன்னாடி இந்த ரூல் கூட என்ன கைண்ட் ஆஃப் ஆக்ஷன் நமக்கு பெர்ஃபார்ம் ஆகுதுன்றதை பார்க்கணும். எய்தர் we one ஆக்ஷனா, we do ஆக்ஷனா, இல்லை we three ஆக்ஷனாங்கிறத பார்க்கணும். சரி, நீங்கள் என்ன ரூல் எடுக்கிறீங்களோ சர்டன் வேர்ப் ஃபார்மை நீங்கள் அதில் ஆடப் பண்ணிக்கலாம். அலாங் that நம்ம என்ன பண்ணலாம், சப்ஜெக்டையும் கொண்டு வந்துக்கலாம் அப்படிங்கிறது தான் இல்லையா? ஸோ அப்போ என்ன ஆயிடுச்சு, ஒரு சப்ஜெக்ட் கூட ஒரு ரூலு, அந்த ரூல் ஃபாலோட் பை உங்களுடைய ஆக்ஷன்ஸ் என்ன அப்படிங்கிறது சொல்கிறாச்சு. அப்போது இது மட்டும் இருந்தால் போதுமா மேம்னா தாராளமாக போதும். இதை வச்சே நீங்கள் என்ன பண்ணலாம், நிறைய சென்டென்சஸ் மேக் பண்ணிக்கிட்டே வரலாம். ஸோ மேக் பண்ணுற சென்டென்ஸை கண்டிப்பாக என்ன பண்ணணும், ஒரு மிரர் முன்னாடி நின்னாவது பேசுங்க. இல்லை எனக்கு ஃபியர் போயிடுச்சு மேம்னா கண்டிப்பாக பேசுகிறவங்க கிட்ட, சேட்டில் பேசுகிறவங்க கிட்ட இங்கிலீஷில் கன்வெர்ஸ் பண்ணுங்கள். இங்கிலீஷில் கன்வெர்ஸ் பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு ஃபாலோ அப் வரும். இல்லை டைரெக்டாக பேசுகிறவங்ககிட்டையும் இங்கிலீஷில் தப்பு தப்பாக பேசினாலும் பரவாயில்ல, you can continue. So அதை தப்பு தப்பாக பேசுறதுனால தான் நமக்கு என்ன வரும், நிறைய கரெக்ஷன்ஸில் நிறைய மாற்றிக்குவோம். ஸோ அப்படி இருக்கும்போது இன்றைக்கான டென்ஸ் எப்படி இருக்கலாம், அதில் எப்படி தப்பு பண்ணி எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் சொல்லித்தரவாங்க. ஸோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம், ஃப்யூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ். ஸோ இதில் எக்ஸ்க்ளூசிவாக எதை பற்றி பார்த்துட்ருக்கோம், positive sentences. So positive negative எதுனாலும் யார் வேணும், வேர்ப் ஃபார்ம். We one வந்து ப்ரெசன்ட், we do வந்து பாஸ்ட், we three வந்து பாஸ்ட் பார்ட்டிசிபிள். ஸோ அப்போ என்ன பண்ணுறோம், ஃப்யூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ் இருக்கும். வேர்ப் என்னென்னா ஸ்லீப் அப்படிங்கிறத எடுக்கிறேன். ஸ்லீப்னா என்ன, ஜென்ரலாக தூக்கம் இல்லையா? எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச வார்த்தை தூக்கம் அப்படிங்கிறது இல்லையா? ஸோ ஸ்லீப் அப்படிங்கிறத இது எப்படி சொல்லலாம்னா we do and we த்ரீல வந்து ஸ்லெப்ட் அப்படிங்கிறத சொல்கிறது. ஸோ ஸ்லெப்ட் வரும்போது என்ன சொல்லலாம், தூங்கினார், தூங்கி இருப்பார் எப்படி வேணால் சொல்லிக்கலாம்.
So slept we டூக்கும் we three ரெண்டுத்துக்குமே என்ன பண்ணுவோம்? ஸ்லெப்ட் ஸ்லெப்ட் தான். ஸோ அப்போ ஸ்லீப் ஸ்லெப்ட் ஸ்லெப்ட்னு சொல்லக்கூடியது தூக்கம் தூங்கினார். இப்போ இதை வச்சு எப்படி சென்டென்ஸ் எழுதலாம்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி சப்ஜெக்ட்ஸ் என்னெல்லாம் இருக்காங்க? We, you, he, she, they, it, இவங்கெல்லாம் சப்ஜெக்ட்ஸில் இருக்காங்க. அண்ட் ஃபாலோட் பை என்ன பண்ண போகிறோம்? ரூல் கொண்டு வரோம். Will have plus V three அப்படிங்கிறது, அதாவது பாஸ்ட் பார்ட்டிசிபிள் அப்படிங்கிறது தான். ஸோ அப்போ நம்ம ரூல் சொல்லிட்டோம். ரூல் ஃபாலோட் பை என்ன, அந்த ரூலுக்கு ஏற்ற மாதிரி ஒர்க் ஃபார்ம் இருக்கணும்னு நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ நம்ம ரூல் வந்து ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் அப்படிங்கிறதால பாஸ்ட் பார்ட்டிசிபிள் நம்ம இங்கே கொண்டு வந்திருக்கோம். So will have V three அப்படிங்கிறது பாஸ்ட் பார்ட்டிசிபிள் ஆட் ஆயிருக்கு. எப்படி சென்டென்ஸ் எழுதலாம்னு பார்க்கலாம். இங்கே நான் என்ன பண்ணுறேன், நேமிங் பர்சன்ஸாக நேம் சொல்லி எடுக்கிற மாதிரி இருக்கேன். Mala will have. So Mala will have V three என்னது? ஸ்லெப்ட். அப்போ இதுக்கு என்ன அர்த்தம்? மாலா வந்து மாலா என்ன பண்ணியிருப்பா? தூங்கி இருப்பாள் அப்படிங்கிறத சொல்லியாச்சு. ஏன்னா இங்கே என்ன இருக்குது? மாலாங்கிறது நமக்கு ஃபீமேல் ஜெண்டர், தூங்கி இருப்பாள் அப்படிங்கிறத சொல்லியாச்சு. ஸோ மாலா தூங்கி இருப்பாள் சொல்லியாச்சு. இப்போ இது ஒரு சென்டென்ஸ். இங்கே நான் எதுவுமே ஃபில் பண்ணலை. இப்போ இதே மாதிரி இன்னொரு சென்டென்ஸ் எழுதுறேன். என்ன எழுதுறேன்? நமக்கு வந்து நான் சப்ஜெக்டை வந்து தே எழுதுறேன். They will have slept எழுதியாச்சு. இது நான் இன்னும் அடுத்தது எக்ஸ்டெண்ட் பண்ண நினைக்கிறேன். அப்போ they will have slept eight hours. They will have slept என்ன பண்ணுறேன்? எயிட் ஹார்ஸுங்கிறத கொடுக்குறேன். அப்போ எவ்வளோ நேரம் தூங்கியிருக்காங்க? எட்டு மணி நேரம் தூங்கியிருக்காங்க. அப்போ அவர்கள் வந்துருச்சு முதல்ல. அடுத்தது எயிட் ஹார்ஸ் இல்லையா? அப்போ என்ன பண்ணுறோம்? எட்டு மணி நேரமாக நேரம், அதாவது எயிட் ஹார்ஸ் இல்லையா? எட்டு மணி நேரம் என்ன பண்ணியிருப்பாங்க? தே சொல்லியிருக்கோம். அப்போ தேனா என்ன? த்ரீ அண்ட் அபவ், நிறைய பேர் இருப்பாங்க.
அப்போ அவங்க என்ன பண்ணியிருப்பாங்க? எட்டு மணி நேரம் தூங்கி இருப்பார்கள் சொல்லக்கூடியது. அப்போ will have ஸ்லெப்ட்டுங்கிறது எங்கே வருது? இந்த இடத்துல தூங்கி இருப்பார்கள். அப்போ இருப்பார்கள் அப்படிங்கிறது யாருக்காக குறிக்குது? இங்கே இருக்க அவர்கள்னால இங்கே குறிக்குது. அப்போ எட்டு மணி நேரம் தூங்கி இருப்பார்கள்ங்கிறது எது வருது? எயிட் ஹார்ஸ். இங்கே தான் ரெண்டு. அப்போ இந்த இடத்துல லாஸ்ட் இருக்கக்கூடிய எயிட் ஹார்ஸ் இங்கே வந்து செகண்ட் ஸ்டேட்டில் வந்துருச்சு. Will have slept எங்கே போயிடுச்சு? தேர்டாக இருக்கிற இடத்துக்கு நமக்கு போயிடுச்சு. ஸோ அப்படிங்கிறது தான். அப்போ ஒரே வாக்கியத்தை நான் எப்படி பண்ணலாம்? டிஃப்ரெண்ட்டாக நான் எழுதலாம். அதாவது ஒரே வேர்ப் ஃபார்ம் ஒரு ரூல் வச்சுட்டு நீங்கள் எப்படி வேணால் டிஃப்ரெண்ட்டாக அமைச்சிக்கலாம். The subject, rule, verb form, அதை வச்சு ஒரு சென்டென்ஸ். அதே போல் subject, rule, verb form and அந்த வேர்ப் ஃபார்மோட கண்டினியூட்டி என்னவோ நீங்கள் அதையும் கொண்டு வந்துக்கலாம். ஸோ அப்படிங்கிறது தான். அப்போது மாலா will have slept அப்படிங்கும் போது மாலா என்ன பண்ணியிருப்பா? தூங்கி இருப்பாள். ஓகே, அதே சமயத்தில் they will have slept eight ஹவர்ஸ்ன்னும் போது அவர்கள் எட்டு மணி நேரம் தூங்கி இருப்பார்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது. அப்போது உங்களுக்கு குரூப் ஆஃப் மெம்பர்ஸ் வராங்கன்னா அதை எப்படி சொல்லலாம்? ஃபைனல் ஸ்டேட்டில் ஒருத்தராக வராங்களா அது எப்படி சொல்லலாம் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? ஸோ இந்த ஸ்லீப், ஸ்லெப்ட், ஸ்லெப்ட்டுங்கிறது ஒரு ஜென்ரலான ஒரு வார்த்தை தான். அதை எப்படி நம்ம பயன்படுத்தலாங்கிற முறை தான் இருக்கு இல்லையா? ஸோ இன்னைக்கான ரூல் அண்ட் வேர்ப் ஃபார்ம் வச்சுட்டு ரொம்ப அழகாக நம்ம சென்டென்ஸ் மேக் பண்ணியிருக்கோம்னு நினைக்கிறேன். ஸோ நீங்களும் என்ன பண்ணுங்கள், ஒரு five to ten sentences homework பண்ணுங்கள். அடுத்த கிளாஸில் அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான சென்டென்ஸோட உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. டெய்லி நமக்கு தெரியாத பல விஷயங்களை இவர் சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வகையில இன்னைக்கு நம்ம வியக்கிற அளவுக்கு என்ன விஷயம் காத்துட்டு இருக்கு அப்படிங்கறத பாருங்க.
Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில உங்களுக்காகவே தெரியாத பல விஷயங்களை கொண்டு வந்திருக்கேன். நம்ம எல்லாருக்குமே இந்த ரோபோ அப்படின்றதுக்கு மேல ஒரு மிகப்பெரிய அபிப்பிராயம் உண்டு. சின்ன வயசுல இருந்தே எல்லாருமே இந்த ரோபோ வச்சு விளையாடிட்டே இருப்போம். அதுவும் ரிமோட் கண்ட்ரோல் ரோபோட்லாம் வந்துருச்சுன்னா எப்போ பெரிய அலுப்பான் அப்படின்னு யோசிப்பாங்க. ஆனா அதோடைய பரிணாம வளர்ச்சி பாருங்க, ஹியூமனையே ரோபோஸ் எல்லாம் ரீப்ளேஸ் பண்ணும் அப்படின்ற லெவலுக்கு வந்துருச்சு. இதுல ஏஐ அப்படின்றத வேற சைமல்டேனியஸா உருவாக்கிட்டு இருந்தாங்க. சரி ஓகே, நீங்க என்ன சொல்லுங்க, இந்த ரோபோட் வாக் அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா? ஈவன் தான் நம்ம ஹியூமன்ஸே ரோபோ மாதிரிலாம் வேஷம் போடும்போது அப்படி ஸ்டிஃபாலாம் நடந்து வருவாங்க. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது நீங்க என்ன வேணா பண்ணுங்க, ஆனா அந்த வாக்கை மட்டும் ரோபோ கிட்ட இருந்து மாற்றவே முடியாதுங்க அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆனா அதையும் நாங்க சிறப்பா பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த பண்ணாங்க சைனா. அதுல எப்படின்னா நார்மலா நம்மளுடைய ஹியூமன் எப்படி நடப்பாங்களோ அந்த அளவுக்கு இல்லைனாலும் ஒரு எயிட்டி பர்சன்ட் கவர் பண்ற மாதிரி அப்படியே வச்சாங்க. ஸோ அந்த கெஸ்டர்ஸ் எல்லாமே ரொம்ப ஸ்மூத்தா இருக்கிற மாதிரி. ஏன்னா என்னதான் சொல்லுங்க, நம்மளுடைய போன்ஸ் அண்ட் ஜாயின்ஸ் இருக்கிற மாதிரி கெஸ்டர்ஸ்லாம் ரோபோ கொண்டு வர முடியுமா அப்படின்ட்டு இருந்துச்சு. ஆனா பண்ண முடியும் பாருங்க அப்படின்னு சொல்லி சைனா ப்ரூவ் பண்ணாங்க. ஆனா அது எல்லாத்தையும் முறியடிச்சு நாங்க ஒண்ணு பண்றோம் பாருங்க அப்படின்னு சொல்லி அமெரிக்கால இப்போ ரோபோ ஒண்ணு கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுக்கு மட்டும் நீங்க ஸ்கின் ட்ரெஸ் எல்லாம் போட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, எது மனுஷனே கண்டுபிடிக்க முடியாதுன்ற அளவுக்கு அவ்வளோ துல்லியமாக அது நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஒரே ஒரு விஷயத்த சக்ஸஸ் பண்ணியாச்சு, அந்த வாக் அப்படின்றது. இதை தாண்டி இன்னொன்று பேசுறது அண்ட் திரும்புறது, இது எல்லாத்தையுமே. ஏன்னா ஆல்மோஸ்ட் சைனால நம்ம ஹியூமன் மாதிரியே ஸ்கின்னை சிலிக்கானில் ரெடி பண்ணி அது ஹியூமன் ஸ்கின்னா இல்லை ரோபோக்கு போட போகிற ஸ்கின்னா அப்படின்னு தெரியாத அளவுக்கு கன்ஃபியூஸ் பண்ணுற அளவுக்கு ரியலிஸ்டிக்கான ஸ்கின்லாம் வந்துருச்சு. ஸோ ஆல்மோஸ்ட் எல்லாத்தையுமே ரெடி பண்ணிட்டாங்க. கூடிய விரைவில் மனுஷங்களே தேவையில்லை, வீட்டுக்கு ஒரு ரோபோ டன் டடா டன் அப்படின்னு வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. எல்லாருமே பனானா அப்படின்ற ஒரு விஷயத்த ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த செவ்வாழெல்லாம் விட்டுருங்க, ஆனால் பனானா அப்படின்னு சொன்னதுமே என்ன பண்ணுவாங்க, இப்போ குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோ கலர் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த பிரைட் எல்லோ கலர்ன்றது நம்மளோட வாழைப்பழத்தோட கலரே இல்லை அப்படின்றதான் செம சாக்கு. ஏன்னா ரெட் கலரில் ஆரஞ்சு கலரில் இந்த மாதிரி தான் பனானாவுடைய கலர் அண்ட் ஃப்ளேவர்ஸே இருந்துச்சு. ஆனால் அது நாள் அளவில் பரிணாம வளர்ச்சினால தான் மாறிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. மனிதனுடைய தேவைக்காக மனிதனே மாற்றின ஒரு விஷயம் தான் இந்த பனானா அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய ஃப்ரூட்ஸை மாற்றிருக்கோம். ஆனால் பனானா வந்து மாற்றணும் அப்படின்றதே கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு செமையாக மாற்றிட்டாங்க. ஏன்னா அதோடைய சீட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா பெருசு பெருசாக இருக்கும், அதோட விதையே ரொம்ப பெருசாக இருக்கும். அதுதான் ஒரிஜினல் பனானா. ஆனால் இப்போ நம்மளால் அதெல்லாம் சாப்பிட்டு துப்பிட்டு இருக்க முடியாது, குட்டி குட்டியாக ரெடி பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி அந்த சீட்ஸ் எல்லாம் சின்ன சின்னதாக பண்ணி கஸ்டமைஸ் பண்ணி ரெடி பண்ண பனானா தான் இப்போ நாம சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். கிரீன் டீ அப்படின்னு சொல்லி எல்லாருமே இந்த பிளாஸ்டிக் டிப் டீயை யூஸ் பண்ணிக்கிட்டு இருப்போம். இந்த டிப் டீ வந்ததே ஒரு மிகப்பெரிய வரலாறுன்னு வச்சுக்கோங்க. ஆனால் இதெல்லாம் நம்மளுடைய ஹெல்த்துக்கு எவ்வளோ பெரிய ஆபத்து அப்படின்றத யாருமே புரிஞ்சுக்காம இருக்கும். நிறைய பேர் இந்த டிப்டியை கூட விடுங்க, பால்லையே டிப் பண்ணி சாப்பிட்றோன்னு சொல்லி நார்மலாக நம்ம பால் டீ குடிக்கிறதையே இந்த டிப் பண்ணிலாம் வந்து குடிப்பாங்க. இது ரொம்ப ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த டீ இலை விழுந்ததே ஒரு ஆக்சிடென்டலாக நடந்தது தான். டீ இலையை பேக் பண்ணி கொடுத்துட்டா அவங்க ரொம்ப ஈஸியாக யூஸ் பண்ணுவாங்களே அப்படின்றதுக்காக பவுச் மாதிரி ரெடி பண்ணி கொடுத்தா அந்த பவுச்சை அப்படியே பாலில் போட்டும் தண்ணியில் போட்டு குடிச்சு அதை ஃபேமஸ் ஆக்கி விட்டு இப்போ டிப்டின்ற லெவலுக்கு வந்துட்டோம். நாம எல்லாருமே ரொம்ப இன்ஸ்டண்ட்டாக இருக்கிறதுக்காக அந்த டிப்டியை யூஸ் பண்ணிக்கிறோம். அது இன்ஸ்டன்ட் பர்பஸ் மட்டும் யூஸ் பண்ணால் கூட அக்கேஷனலாக தான் யூஸ் பண்ணுவோம். ஆனால் ரெகுலர் பேசிஸில் எல்லாருமே இந்த டிப்டி அப்படின்ற விஷயத்தை பயன்படுத்துகிறோம். அந்த பேக் இருக்குல்ல, அது என்னது? It's a plastic அப்படின்னு தானே சொல்ல முடியும். ஏன்னா நானோ பிளாஸ்டிக் இருக்குது, மைக்ரோ பிளாஸ்டிக் இருக்குது. இந்த நானோ பிளாஸ்டிக் பார்ட்டிகல்ஸ்லாம் யூஸ்வலாக நம்மளுடைய வாட்டர் பாட்டிலே நம்மளால பார்க்க முடியும். அது வந்து ரொம்ப ஹீட் ஆச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அதுலேருந்து பிளாஸ்டிக்ஸ்லாம் தண்ணியில் ரிலீஸ் ஆக ஆரம்பிச்சிரும். அதனால தான் வெயிலில் வாட்டர் பாட்டில் வைக்க வேண்டானே சொல்லுவாங்க. ஆனால் இப்போ நம்ம அப்படிலாம் பார்த்தா வாங்க முடியும். ஃபஸ்ட்டு வெயிலில் வச்சிருவாங்க, அப்புறம் கொண்டு போய் நல்லா வச்சிருவாங்க, ஆறுனது நம்ம வாங்கி குடிச்சிருவோம். இந்த மாதிரிலாம் நிறைய பிரச்சனைகள் நடக்குது. ஆனால் இந்த டிப்டினால நம்மளுடைய ஹியூமன் பாடிக்குள்ளே எக்கச்சக்கமான பிளாஸ்டிக்ஸ் ஊடுருவிக்கிட்டு இருக்கு அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. அதனாலேயே நம்ம முன்னாடி பார்த்த மாதிரி மனுஷங்களுடைய பிரெயின்லேருந்து ஒரு டேபிள் ஸ்பூன் ஆஃப் பிளாஸ்டிக்ஸ்லாம் எடுத்தாங்க அப்படின்லாம் நம்ம பார்த்தோம் இல்லையா? அதெல்லாம் கேட்கும்போது பயங்கர ஷாக்கிங்காக இருந்துச்சு. மேபி இதெல்லாம் நம்மளுடைய பாடியில் அக்குமுலேட் ஆச்சு அப்படின்னா அது எங்கே போய் தங்கும்? ஏதோ ஒரு இடத்துல போய் தங்கி அங்கேருந்து நமக்கு ஏதோ ஒரு பிரச்சனையை உண்டாக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு இதெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு இப்போவே வாங்கினீங்கனாலும் அது சூடு பட்டால் மட்டும்தான் பிரச்சனை. அதனால பவுச்சை பிரித்து அழகாக நீங்கள் வடிகட்டி குடிச்சா கூட தப்பிச்சிடலாம். வேர்ல்டுலேயே அதிகமாக திருட்டு போகிற மொபைல் எது அப்படின்னு பார்த்தா அது இந்த கடிச்சு வச்ச ஆப்பிள் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அந்த மொபைல் மேலே ஒரு மிகப்பெரிய கிரேஸ் உண்டு. வச்சிருந்தாலே அவங்களாம் வந்து லக்ஸூரியஸான பர்சன்ப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ உலக அளவில் அதிகமாக திருட்டு போகக்கூடிய மொபைலோடைய பிராண்ட் வரிசையில் இந்த மொபைல் தான் முதல் இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ட் வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டாலும் எல்லாருக்கும் ஒரு கனவாக இருக்கும், அதுக்கு மேலே எதுவுமே கிடையாது. ஏன்னா எல்லாத்துலேயுமே எல்லா பிராண்டோட பேரும் நம்ம ஏதோ ஒரு வகையில் யூஸ் பண்ணிடுவோம். ஆனால் இதை மட்டும் அப்படி யூஸ் பண்ணாதான்ப்பா உண்டு அப்படின்ற மாதிரி ஒரு லக்ஸூரியஸ் போர்ஷன்லேயே கொண்டு போய் வச்சிருப்பாங்க. வேர்ல்டு வைடாக யார் இருந்தாலுமே சரி, அவங்க இந்த லெவல் ஆஃப் பிராண்டை வச்சிருந்தாங்கன்னா பெரிய ஆள் அப்படின்ற லெவலுக்குலாம் கொண்டு வந்துட்டாங்க. ஆனால் அதுவும் நார்மல் ஒரு ஃபோனு தானே, அதையும் யாரும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். சரி, இப்படி இந்த திருடப்படக்கூடிய மொபைல் எல்லாத்தையுமே எப்படியாவது ரெடி பண்ணி விற்கணும் இல்லையா? ஸோ அதுக்காக பெரிய பிளான்லாம் பண்ணுவாங்க. ஆனால் ரொம்ப ரொம்ப செக்யூர்டான மொபைல் அப்படின்றதுனால எல்லாராலையும் அதை ஓப்பன் பண்ணிட முடியாது. அதனால சைனால இதுக்குன்னே ஒரு இடம் இருக்கான். இங்கிருந்து எங்கெங்கெல்லாம் தெஃப்ட் ஆகுதோ மொபைல் அது எல்லாத்தையுமே ஒரு இடத்துல கேதர் பண்ணி அங்கேருந்து கன்சைன்மெண்ட் ஆகி சைனாக்கு போவோம். அவங்க அதை பிரேக் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பிரேக் பண்ணணும்னு உடைக்கிறது இல்லை, லாக்கை பிரேக் பண்ணி அந்த மொபைலோடைய மொத்த ஓஎஸையும் மாற்றிடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ட் அதுக்கப்புறமா அது மறுபடியும் செகண்ட் டீலிங் சேலுக்கு வந்துடும். ஸோ இப்படி ஒன்று பண்ணுவாங்க இல்லையா? யார் யார் அந்த கன்சைன்மெண்ட்லாம் பண்ணிட்டு பேசாமல் அதை பார்ட் பார்ட்டாக பிரிச்சிருங்க அப்படின்னு சொல்லி பார்ட்டு பார்ட்டாக பிரித்து தேவைப்படுற பார்ட்டெல்லாம் தனியாக எடுத்து வச்சு அதையும் விற்றுருவாங்களாம். ஸோ இந்த மாதிரிலாம் நடக்குது. வாங்கும்போது நம்ம பெரிய லம்ப் அமௌண்ட்டாக வாங்குறோம். ஆனால் அதோடைய வேல்யூவே தெரியாமல் பிரித்து போட்டு நூறுக்கு ஐம்பதுக்கெலாம் விற்கும் போது தான் மனசு ரொம்ப வலிக்குது. மூணு லட்சம் பேர் வச்சு ஒரு ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. படிக்கிறவங்கெல்லாம் நல்லா படிக்கிறவங்க எல்லாரையும் பிடிச்சி அவங்களுடைய ஜீனில் பார்த்தா அந்த ஜீனை நல்லா படிக்கிறதுக்கான ஏதோ ஒரு சேஞ்சஸ் தெரியுது அப்படின்றத கண்டுபிடிச்சிருக்காங்க. சரி, இது நல்ல விஷயம் தானே அப்படின்னு நம்ம யோசிக்கலாம். அதே மாதிரி அவங்களுடைய ஐ பவர் கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாக இருக்குது அப்படின்றதையும் அதில் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ அந்த ஜீனில் நல்லா படிக்கிறவங்க இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு ஐ பவர் கம்மியாக இருக்கிற ப்ராப்ளம் இருக்கும் அப்படின்றதும் அந்த ஜீனில் இருக்குது. அதனால் நம்ம முன்னாடியே இந்த கண்ணாடி போட்டவங்களாம் பெரிய படிப்பாளிப்பா அப்படின்னு சொல்லுவோம்ல, ஆக்சுவலாகவே நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ உண்மையை தான் சொல்லிட்டு இருந்திருக்கோம். நம்மெல்லாம் ஒரு சயின்டிஸ்ட்னு வச்சுக்கோங்க. ஏன்னா நல்லா படிக்கிறவங்க எல்லாருமே கண்ணாடி போடுவாங்க. அப்போ ஏன் நீ போல எனக்கு கேட்கலாம். ஏன்னா நான் வந்து புக்கை ரொம்ப பக்கத்தில் வச்சு படிக்க மாட்டேன், தூரத்தில் வச்சு படிப்பேன். இருந்தாலும் நான் என் கிளாஸில் டாப்பர் தான். இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில் தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். This is bye from Vijayasri. Take care.
So finally நம்மளோட ஷோவோட எண்டிங்க்கு வந்தாச்சு. நம்மளோட மஞ்சள் வெயில் மாலை ஷோல இன்னைக்கு நீங்க பார்த்த செக்மெண்ட்ஸ்மே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோட்ல மீண்டும் சந்திக்கலாம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.